வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வாழை வகைகளை பார்க்கலாங்க. அப்படியே நம்ம தோட்டத்தையும் ஒரு ரவுண்டு சுற்றிட்டு வரலாம். இது வந்து செவ்வாழை நம்ம முதல்ல பார்க்குறது. இந்த வாழை மரங்கள் வந்து நான் அதிகம் வச்சதுக்கு காரணம் என்னென்னா வாழைப்பழம் தாங்க. வாழைப்பழம் ரொம்ப பிடிக்கும். ஆனால் கடையில் பார்த்திங்கன்னா அவ்வளவும் மருந்தடிச்சு தாங்க வருது, எல்லாத்துக்குமே தெரியும். ஆனால் நமக்கு வந்து மரம் வைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால் தோட்டத்தில் வந்து நான் கொரோனா டைமில் இருந்தப்போ எங்கே போனாலும் வாழை மரங்களை யார் வீட்லையாவது இருக்க இருந்துச்சுன்னா கேட்டு வாங்கிட்டு வந்து வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி வச்சு இப்போ பதினஞ்சு வகையான வாழை மரங்கள் இருக்குது. அதில் நம்ம அப்படியே ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இதுதான் செவ்வாழை. ஆக்சுவலாக செவ்வாழை பூ வந்து வணக்க மாட்டாங்க, தேன் வாழை பூவன் மட்டும்தாங்க வணக்குவாங்க. ஆனால் நான் செவ்வாழை பூ வணக்கலான்னு சொல்லி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இது வந்து மாதுளம்பழம் மரம். அது ஒரு பத்து வருஷமாக இருக்குது. பட் நாங்கள் பழம் பொறிக்கவே முடியாதுங்க. ஏன்னா அவ்வளோ பேர்ட்ஸு கிளிகள் வந்து நல்லா சாப்பிட்டுட்டு போகும். அதனால் நாங்கள் எதுவும் பண்ண மாட்டோம். இந்த செவ்வாழையுமே இப்போ ஒரு நாலு ஈல்டு எடுத்தாச்சுங்க. அதனால் ஒரே இடத்துல இருக்கிறனால அதுக்கு உரம் பத்தலை போல் இருக்குது. காய்கள் பார்த்திங்கன்னா சின்னதாக இருக்குது. இது வந்து நம்ம இடம் மாற்றி வைக்கலாம், இல்லைன்னா நல்லா தலை உரம் அந்த மாதிரி கீழே வந்து கொடுக்குறப்போ இன்னும் நல்லா ஹெல்த்தியாக வரும். நாங்கள் வந்து மந்த்லி ஒன்ஸ் தான் தோட்டத்துக்கு போகிறனால எதுவும் பண்ண முடியலங்க. ஹெல்ப்பர் அண்ணா இருக்காங்க. ஓகே, நம்ம அடுத்தது இது பீனட் பட்டர் பார்க்கலாம். இந்த பீனட் பட்டர் வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. அப்படியே வந்து நம்ம கடலக்காய் சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். கடலக்காயை வந்து ஒரு பழமாக சாப்பிட்டா எப்படி இருக்கும், அப்படி இருக்குங்க. அதோட விதைகளும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். விதைக்கு நல்ல முளைப்பு திறன் இருக்குங்க. இது கொரோனா காலத்துலேயே நான் வந்து விதை போட்டு முளைச்சி இப்போ எவ்வளோ பெரிய செடி வச்சுருந்தேன். பட் போய் அங்கங்கே போயிட்டு வந்ததில் அந்த செடி இறந்துடுச்சு. இது வந்து செவ்வாழையே தான். இதுவும் இந்த லைனில் வந்து செவ்வாழை, நேந்திரன் ரெண்டும் மேல் லைனில் இருக்குங்க. இது கீழ் லைனில் பார்த்திங்கன்னா குள்ளவாழைன்னு சொல்லுவாங்க. இது ரொம்ப ஷார்ட் வெரைட்டிங்க, ரொம்ப குட்டியாக தான் இருக்கும். பேரே குள்ளவாழை. இது வந்து நம்ம பட்டர் ஃப்ரூட்னு சொல்லுவோம் இல்லையா, அவகேடா, அந்த வெண்ணெய் பழம் அதோடதுங்க. இதுவும் வந்து ஒரு மூணு வருஷம் பக்கம் இருக்கும். இது திரளி இலைன்னு சொல்லுவோம் இல்லையா, பே லீஃபு, நம்ம பிரியாணிக்கு போடுற இலை, பிரியாணி இலை, அந்த மரங்க. இது வந்து சர்வ சுகந்திக்கும் இந்த மரத்துக்கும் வித்தியாசம் இருக்குது. இந்தோட இலைகளோட வாசம் வேறு, நம்ம பே லீஃப்னு கடையில் வாங்குறது. இது நம்ம கிராம்பு செடிங்க. கிராம்பு வந்து இதோட இலைகளும் அப்படி தான் அவ்வளோ நல்ல மணமாக இருக்கும். கிராம்பு வந்து ஒரு பூ வகை தான். இது பூவாக வரப்போ நம்ம பொறிச்சிக்கலாம். அடுத்ததாக வந்து அந்த இதை சொல்லிடுறேன் நான். வாழைக்காய் வந்து நான் கடையில் வாழைப்பழம் வாங்க ஒரு டைம் போயிருந்தேங்க. அந்த வாழை அந்த பையன் வந்து என்ன சொன்னான், கடை பையன், அக்கா நீங்கள் எடுத்துகிட்டு போங்க நாளைக்கு பழுத்துரும் அப்படின்றான். பச்சை பசேல்னு இருக்குங்க அந்த வாழைக்காய். இது எப்படி தம்பி பழுக்கும் அப்படின்னு கேட்டால், அக்கா நீங்கள் கொண்டு போய் வைங்க நாளைக்கு காலைல பழுத்திருக்கும் அப்படின்னா. பழுத்துருச்சுங்க உண்மையாலுமே. ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. ஏன்னா எங்கள் வீட்டில் வந்து சின்னதுலேருந்து வாழைக்காய் வச்சுட்டு தான் இருக்கோம். வாழை மரம் எப்பவுமே இருக்கும் வீட்டில். ஆனால் இப்படி பழுத்து நான் பார்த்ததே இல்லை. அன்னையோட அந்த பழத்தை யாரும் சாப்பிடல, தூக்கி போட்டுட்டோம். அதுக்கப்புறம் வாழைப்பழமே நாங்கள் கடையில் வாங்குறத விட்டாச்சுங்க. ஸோ இது ஃபுல் அண்ட் ஃபுல் ஆர்கானிக்காக வளர்த்திட்டு இருக்கோம். இந்த லைனில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாலு அஞ்சு வகை இந்த லைனில் இருக்குங்க. ஒன்று வந்து ஜி நைனு, அது நான் ஃபோட்டோ எடுக்கல, பட் முதல்ல ஒரு வீடியோவில் இருக்கும். அது எனக்கு ஜி நைன்னே தெரியாமல் பச்சை நாடுன்னு வாங்கிட்டு வந்து வச்சுருந்தேன். அப்புறமா தான் வந்து ஜி நைன்னு சொன்னாங்க. இது வந்து நம்ம பூஜா கதலி, பூவா பூவன், ஞாலி பூவன், மைசூரு பூவன், நாலு வகையான செடி வயநாடு போனப்போ வாங்கிட்டு வந்ததுங்க. அதில் ஒன்று இறந்துருச்சு. ஸோ மூணு இருக்குது. அதில் வந்து இது ரெண்டும் என்ன வகைன்னு எனக்கு தெரியலை, பழம் வந்ததுக்கப்புறம் தெரியும். இது வந்து கன்ஃபார்மாக தெரியும் பூஜா கதலி அப்படின்னு சொல்லிட்டு. இதில் பாருங்களேன், ஒரு வண்டு ஒன்று சுற்றிட்டு இருக்கும். இந்த வண்டு வந்து அந்த இதுலேயும் பார்த்தோம் நம்ம, கதண்டுன்னு சொல்கிற ஒரு வகை. இது வந்து ரொம்ப ரேர் வெரைட்டி. இது இது வந்து ஒரு அஞ்சு வண்டு நம்மளை கடிச்சதுன்னா ஆளே இறந்துருவாங்க, அவ்வளோ பாய்சன்னு சொல்லுவாங்க. ஆனால் தோட்டத்தில் இதெல்லாம் கண்டிப்பாக இருக்கணுங்க. அடுத்ததாக வந்து இந்த பூஜா கதலி வந்து நர்சரிலாம் எனக்கு ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் கொடுத்தாரு அவர். நம்ம குருவாயூர் கோவிலில் பூஜைக்கு பயன்படுத்துகிற பழம் இந்த பூஜா கதலி தாங்க. நம்ம எப்படி பழனியில் வந்து விருப்பாச்சி பழம் யூஸ் பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரி குருவாயூர் கோவிலில் யூஸ் பண்ணுற பூஜா கதலி மரம் அது. அதோட பூவும் நான் எடுத்திருக்கேன். ஸோ ரெண்டு செவ்வாழையும் அதுவும் எடுத்திருக்கேன். இது வந்து பச்சை நாடன் வகையில் ஒரு இதுங்க. இது வந்து நல்ல ஹைட்டு போகும் இந்த மரம். பழங்களும் நல்லா பெருசாகவே கிடைக்கும். இது நல்ல இது வந்து ஒரிஜினல் வெரைட்டி அப்படின்னாங்க ஃபோட்டோ பார்த்துட்டு. இது வந்து எல்லாமே இங்கே இருக்கிறது எல்லாமே கொரோனா டைமில் வச்சது தாங்க. அதுக்கு முன்னாடி மொந்தன் மட்டும் ஒரு பதினஞ்சு வருஷமாக இருக்குது. இது வந்து நம்ம ரஸ்தாளி இந்த பக்கம் இருக்கிறது. இது எல்லாமே வந்து தேன் வாழை, கற்பூரவள்ளின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது எங்கள் சைடில் தேன் வாழை அப்படின்னு சொல்லுவாங்க சேலம் பக்கம். இது வந்து நம்ம பச்சை நாடனில் ஒரு வகை சொன்னது. இந்த இடம் வந்து கொரோனா காலத்தில் நான் வீட்டு தோட்டமாக வச்சுருந்தேங்க. சுற்றியும் வலை, அந்த கொசு வலையெல்லாம் கட்டி அந்த இதெல்லாம் போல்லாம் வச்சு பண்ணியிருந்தேன். ஆடு மாடெல்லாம் உள்ளே போகாத மாதிரி. இப்போ பராமரிப்பு இல்லாமல் அப்படியே ஃபுல்லாக வாழை மரங்களாக வந்துருச்சு. இது வந்து வாழை இலைகளே பாருங்களேன், அந்த இடத்துல வெட்டி வெட்டி போட்டுருவாங்க. ஸோ அது அப்படியே உரமாக மாறியாச்சு மக்கி. இது வந்து நம்ம மாயன் கீரைன்னு சொல்லுவாங்க இல்லையா, ட்ரீ ஸ்பினாச் அதுங்க. இதை வெட்டி நம்ம வெளியே போட்டிருக்காங்க, சும்மா கட் நிறையா வந்துருச்சுன்னு சொல்லிட்டு அதுலேருந்தே தழைஞ்சு வந்திருக்குங்க. அவ்வளோ முளைப்பு திறன் இருக்கிறது தான் இந்த மாயன் கீரை. இஷ்டத்துக்கு வளர்ந்து கிடக்கு அந்த சைடில். சும்மா ஊனெல்லாம் இல்லைங்க, வெட்டி போட்டதுலேருந்தே வேர் விட்டுருக்கு. இது வந்து டெடி பியர் மேரி கோல்டுன்னு சொல்லுவாங்க. இது வந்து கொரோனா டைமில் ஒரு செடி தாங்க வச்சேன். இப்போ காட்டில் அங்கங்கே முளைச்சி கிடக்கும். அதே போல் தாங்க தோட்டத்தில் வந்து சுண்டைக்காயும் இஷ்டத்துக்கு முளைச்சி கிடக்கு. இது வந்து நேந்திரன் பழம். இந்த நேந்திரன் பழத்தோட பூவும் நான் சமைச்சு பார்த்ததில்ல. ஸோ இதுவும் சமைக்கிற எடுத்தேன் நான், பட் வந்து சமைக்கலைங்க. இது வந்து ரெண்டு வாழைப்பூ தான் சமைச்சேன், இது சமைக்கலை. ஆனால் இன்னொரு இருக்குது, அதை இன்னொரு நாள் சமைக்கலாம். இந்த நேந்திரன் வந்து ஒரு டைம் தாங்க நல்ல காப்பு. அடுத்த டைம் பார்த்தோன்னா காய் நல்லாவே காய்க்கலை. அது வந்து ஸோ அந்த இடத்துலேருந்து நம்ம எடக்கண்ணை எடுத்து வேறு இடத்துல வைக்கிறப்போ ஓகே நல்லா வந்திருக்கு. இப்போ இதெல்லாமே எடக்கண்ணுலேருந்து எடுத்து வச்சு தழைஞ்சு வந்திருக்கிறதுங்க. இந்த பக்கம் லெஃப்ட் ஹேண்ட் சைட் பார்த்திங்கன்னா பப்பாயா ட்ரீ. பப்பாயா ட்ரீ வந்து நம்ம விதை போடணுன்ற அவசியமே இல்லைங்க. ஒரு மரத்தை நம்ம பறவைகளுக்கு விட்டோம்னா காடேகமாக மரம் வந்துடும். அந்த அளவுக்கு அவங்க சாப்பிட்டுட்டு சாப்பிட்டுட்டு போட்டுருவாங்க. இதுவும் தேன் வாழை தாங்க. தேன் வாழை. இதுக்கு கீழே இருக்கிறது வந்து நம்ம கறிப்பலான்னு சொல்லுவோம் இல்லையா, அது கறிப்பலாவில் வந்து இது ஒரு டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன்லேருந்து வச்சு இப்போ தாங்க ரெண்டு மரத்தை உருவாக்கியிருக்க முடியுது. அது வந்து கொரோனா டைமில் கூட கொண்டு போய் வச்சாலும் ஒரு மூணு மாதம் இல்லாமல் இருந்தோன்னா ஒரு மாதிரி ஆயிடுது. இப்போ நல்லாவே வந்துருச்சு. ரெண்டு மரம் பெரிய மரம் ஆயிடுச்சு. இப்போ இந்த பப்பாயாவுமே நல்லா ஹைட்டு போயிடுச்சு. இதுக்கு முன்னாடி ஒரு பப்பாயா ட்ரீயை பறவைகளுக்குன்னே விட்டுட்டோங்க. அது ஒரு தென்னை மரத்து கூட போட்டி போட்டுட்டு இருந்துச்சு. அந்த மரம் இப்போ விழுந்துருச்சு. இது வந்து நோனி ஃப்ரூட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது. இதுதான் அந்த கறிப்பலா. ரெண்டு கறிப்பலாவில் இது ஒன்று. இது வந்து ஏரோ ரூட்டு. ஏரோ ரூட்டும் அப்படிதாங்க, இஷ்டத்துக்கு வந்துடும், பிரச்சனையே இல்லை. ஒரு டைம் ஒரு கூடை வழியாக எடுத்து வச்சுருந்தேன், அது ஃபுல்லாக ஆடு சாப்பிட்டுடுச்சுங்க. ஆட்டுக்கு அவ்வளோ பிடிச்சிருக்கு. இது வந்து கறிப்பலா. அடுத்து கீழே பார்த்திங்கன்னா இது நம்ம சேப்பக்கிழங்கு.
சேப்பக்கிழங்கு வந்து மாடி தோட்டத்தில் கூட நல்லா வருதுங்க. இந்த நிலத்தோட்டத்தில் வந்து ஃபுல்லாக எலி பெருச்சாளி சாப்பிட்டுட்டு போயிடுது. அடுத்தது நம்ம வந்து இது சேலம் முள்ளு கத்தரி. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா நம்ம ஜாதிக்காய் செடி இருக்குங்க. அது வந்து ரொம்ப வெயிலாக இருக்கிறனால வரமாட்டேங்குதா என்னன்னு தெரியல. ஆனால் நம்ம ஊரில் வருது. தென்னந்தோப்புக்குள்ளே வச்சு வளர்த்திட்டு தான் இருக்காங்க. இதுக்கு வந்து ஏதாவது ஒன்று அந்த பக்கம் வைக்கணும். நானும் இன்னும் ஒன்றும் பண்ணாமல் அது அந்த கூண்டுக்குள்ளே இருக்கிறது. இந்த சைடு கும்குவாட் இருக்குது. அது வந்து நாங்கள் வீடியோ எடுக்காமல் விட்டுட்டோம். இது வந்து வீட்டு தேவைக்காக நான் மருதாணி வச்சு விட்டுட்டேங்க. இதுவும் கொரோனா டைமில் வச்சது. இப்போ ஒரு நல்ல பெரிய செடியாகவே ஆயிடுச்சு. இது எல்லாமே தேன் வாழை தாங்க. இந்த பக்கம் இருக்கிறது ஃபுல்லாகவே நாங்கள் இது ஒரே ஒரு வாழை தான் வச்சோம் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில். அதுவாகவே அப்படியே சுற்றியும் படர்ந்து இப்போ இந்த ஒரு இடத்துல மட்டுமே ஒரு அஞ்சாறு கொலைக்கு மேலே இருக்கும் போல் இருக்குது. அடுத்து நம்ம இந்த சமையல் பார்த்துடலாங்க. அதாவது வாழைப்பூ ரெண்டு நான் எடுத்துகிட்டு வந்தேன். இது வந்து செவ்வாழையோட பூ, அடுத்ததாக வந்து பூஜா கதலியோட பூ. ரெண்டையும் ஒரே நாள் நான் சமைச்சு பார்த்தேங்க. ரெண்டுக்கும் டேஸ்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்காக. ஏன்னா நம்ம நார்மலாக பூவனும் இது தானே செய்கிறாங்க, சரி செஞ்சு பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சு பார்த்தேங்க. இது ஃபஸ்ட்டு எடுக்கிறப்பவே ரொம்ப அழகாக இருந்துச்சு இந்த பூ. முதல்ல ஒரு மூணு லேயர் பார்த்திங்கன்னா கலர் இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து அந்த கார்னர் மட்டும் கலர், அதுக்கப்புறம் ஃபுல்லாக கலர் இல்லைங்க, அப்படியே வெள்ளை கலரில் தான் இருக்குது. ஆனால் இதோட தண்டு கடைசி வரைக்கும் சிகப்பாக தாங்க இருந்துச்சு. இது செவ்வாழை பூவு. அடுத்ததான் நம்ம பூஜா கதலி பார்க்கலாங்க. இந்த பூஜா கதலியில் வந்து கலர் பார்த்திங்கன்னா ரெண்டு கலரில் இருக்குது. மேலே வந்து சாண்டல் கலர், கீழே வந்து அந்த கருப்பு கலரில் இருக்குது. சந்தன கலர் கருப்பு கலரில் இருக்கிறது வந்து அந்த ரெண்டு மூணு லேயர் தாங்க, அந்த செவ்வாழை மாதிரி. அடுத்தடுத்த லேயர் பார்த்திங்கன்னா அப்படியே நம்ம வெள்ளை கலர் கிடச்சிடுது. ஆனால் தண்டு பார்த்திங்கன்னா இது கடைசி வரைக்கும் பச்சையாக தாங்க இருந்துச்சு.
பூ வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு க்ளீன் பண்ணுறதுக்கு அப்புறம். இந்த செவ்வாழை பூவும் அதுவும் ஒரே மாதிரி தாங்க, க்ளீனிங் எல்லாம் சேம் தான் எல்லா பூவுக்குமே. ஸோ க்ளீன் பண்ணிவிட்டு வேக வச்சது தாளித்தது எல்லாமே ஒரே மாதிரி தாங்க பண்ணேன். ரெண்டும் டேஸ்ட்டு இருந்து என்ன வித்தியாசம்னு கண்டுபிடிக்கிறதுக்காக. இதை வந்து நம்ம எண்ணெய் ஊற்றி கடுகு சீரகம் தாளித்து கருவேப்பிலை பச்ச வரமிளகாய் சின்ன வெங்காயம் போட்டு வதக்கி நம்ம வேக வச்சுருக்கோம் இல்லையா இந்த வாழைப்பூ, அதை எடுத்து போட்டு தாளித்து நல்லா வெந்ததுக்கப்புறம், ஏன்னா ஆல்ரெடி வெந்திருக்கும், அந்த வெங்காயமும் தண்ணியும் வெந்ததுக்கப்புறம் நம்ம தேங்காய் பூ போட்டு இறக்கிக்கலாம். இது வந்து பூஜா கதலி வணக்கினதுங்க. இதுவும் சேம் அதே மாதிரியே வணக்கியாச்சு. ரெண்டுக்குமே நான் தேங்காய் பூ தான் போட்டேன். ஒரு சிலர் இதுக்கு ம கடலை போடுறாங்க நம்ம சட்னி கடலை. ஒரு சிலர் வந்து இந்த வேர்க்கடலை பொடி, எங்கள் மாமியார்லாம் வேர்க்கடலை பொடி போட்டு செய்வாங்கங்க. ஸோ சுவையில் வந்து செவ்வாழை தான் அருமையாக இருந்துச்சுங்க. இது வந்து மற்ற மரங்களோட பழங்கள் அப்பப்போ எடுத்த ஃபோட்டோஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.